ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. நமக்கு ஜோதிட ஞானத்தையும் கிரியா யோகத்தையும் தந்த குருமார்களுக்கு நன்றி. ஜோதிட சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கு ராகு கேது பயிற்சியோட வரிசையில விருச்சிக ராசிக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். இதுவரைக்கும் மேசம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம் வரைக்கும் பார்த்தாச்சுது. இன்றைக்கு விருச்சிக ராசிக்கு ராகு கேது பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். வருகிற மே மாதம் 2025ஆம் ஆண்டு இந்த வருடம் மே மாதம் 18ஆம் தேதி ராகு கேது பெயர்ச்சி. மீனத்தில் இருக்கிற ராகு கும்பத்திற்கும் கன்னியில் இருக்கிற கேது சிம்மத்திலும் வந்து அமரப்போகிறார்கள். விருச்சிக ராசிக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். விருச்சிக ராசிக்கு ராகு 4ஆம் இடத்துல வந்து அமரப்போகிறார். கேது 10ஆம் இடத்துல வந்து அமரப்போகிறார். 4 10ஆம் இடங்கள் விருச்சிக ராசிக்கு நன்மைகளை தரக்கூடிய இடங்களா, ராகு கேதுக்களுக்கு நல்ல இடங்களா, நன்மையான இடங்களான்னு பார்க்கலாம். சரிதானே? வருகிற மே மாதம் 14ஆம் தேதி குரு பெயர்ச்சி. குரு ரிஷபத்திலிருந்து மிதுனத்தில் வந்து அமரப்போகிறார். 4ஆம் இடத்தில் இருக்கிற இந்த ராகுவை குரு பார்க்க போகிறார். கடந்த 3ஆம் மாதம் 29ஆம் தேதி சனி பெயர்ச்சி. சனி கும்பத்திலிருந்து மீனத்தில் சென்று அமர்ந்திருக்கிறார். விருச்சிக ராசிக்கு 5இல் சனி, அதாவது விருச்சிக ராசிக்கு 4இல் ராகு, 5இல் சனி, 8இல் குரு, 10இல் கேது. இந்த அமைப்பு எல்லாமே இந்த ராகு கேது பெயர்ச்சி, இந்த கோச்சார நிலைகள் விருச்சிக ராசிக்கு எப்படி இருக்கும்னு சொல்லி பார்க்கலாம். 4ஆம் இடத்துல ராகு அமரலாமா? அமரக்கூடாது. 4ஆம் இடத்தில் ராகு அமர்வது தவறு, தப்பு, அமரக்கூடாது. 5ஆம் இடத்துல சனி அமரலாமா? 5ஆம் இடத்தில் சனி அமரக்கூடாது. 5ஆம் இடம் சனிக்கு நல்ல இடம் இல்லை, தப்பு. குரு 8இல் போய் மறைந்து விட்டார். குரு 8இல் மறையலாமா? மறையக்கூடாது, தப்பு. 8இல் விருச்சிக ராசிக்கு குரு மறைந்தது தவறு, மறையக்கூடாது. சரிதான்? இருக்கிற எல்லா விடயங்களையுமே விவரமாக பேசலாம், கதைக்கலாம். 10ஆம் இடத்துல கேது வந்து அமரலாமா? 3, 6, 10, 11ஆம் இடங்கள் ராகு கேதுக்களுக்கு, லக்ன அவயோகர்களுக்கு, நன்மை தர முடியாதவர்களுக்கு நல்ல இடம். கேதுவுக்கு 10ஆம் இடம் நல்ல இடம். சரிதானே? இப்ப ஒவ்வொன்றாக பார்க்கலாம். 4ஆம் இடத்துல இருக்கிற இந்த ராகு என்ன பலன்களை தரப்போகிறார்? மே மாதம் 14ஆம் தேதி குரு பெயர்ச்சி, மே மாதம் 18ஆம் தேதி ராகு கேது பெயர்ச்சி. குருவின் பார்வையில் இந்த ராகு 4ஆம் இடத்தில் அமர்கிறார். சரிதானே? 4ஆம் இடத்துல ராகு அமர்ந்தது தவறு. குருவின் பார்வையில் இருப்பதால் அவர் தவறு செய்வதற்கான வாய்ப்புகளே இல்லை. சரிதானே? ராகு தன்னுடைய தீய திருவிளையாடல்கள் எல்லாவற்றையுமே நிறுத்தி கொண்டு நல்லபடியாக வாளையும் சுருட்டி கொண்டு நன்மைகளை செய்ய வேண்டியதுதான் பிரம்மாண்டமாக. ராகு எதையுமே பிரம்மாண்டப்படுத்தக்கூடியவர். குருவின் பார்வையில் இருக்கிறது மட்டுமில்ல, இந்த ராகு நான்காம் இடத்துல வெறும் குருவின் பார்வையில் மட்டுமல்ல, இந்த குரு விருச்சிக ராசிக்கு 2ஆம் அதிபதி, 5ஆம் அதிபதி, தனாதிபதி, பூர்வ புண்ணியாதிபதி. அது மட்டும் இல்ல, ஒரு இயற்கை சுபர் குரு. குருவோட பார்வையில நான்காம் இடத்துல இருக்கிற இந்த ராகு நான்காம் இடத்தின் ஆதிபத்தியங்களை, நான்காம் இடத்தின் நல்ல அமைப்புகளை எல்லாம் பிரம்மாண்டமாக வளர்த்து தருவார். சரிதானே? உங்களுடைய அம்மாவினுடைய உடல் ஆரோக்கியம் மேம்படும். நீங்கள் கல்வியிலே முன்னேற்றமாக போகலாம், நிலம் வாங்கலாம், வீடு வாசல் கட்டலாம், வண்டி வாகனம் வாங்கலாம். சுகஸ்தானம் வலுக்கிறது குருவின் பார்வையில். ராகு பிரம்மாண்டப்படுத்தி நன்மையாக தருவார். சரிதானே? நல்ல சுகபோக வாசிகளாக வாழப் போகிறீர்கள். அப்ப சுகஸ்தானம் ராகுவின் இருப்பால் கெட்டு போனாலும் குருவின் பார்வையால் கெட முடியாத தன்மை. சரிதானே? அத்தனை நன்மைகளையும் நான்காம் இடத்தின் சுகஸ்தானத்தின் அத்தனை நன்மைகளையும் ராகு பிரம்மாண்டப்படுத்தி நன்மையாக தருவார் குருவின் பார்வையில் இருப்பதா. அப்ப நான்காம் இடத்துல ராகு தீய பலன்களை தருவதற்கு விருச்சிக ராசிக்கு வாய்ப்பில்லை. சரிதானே? ஐந்தில் சனி, அஞ்சாம் இடத்துல சனி அமரக்கூடாது. அதாவது ஆதிபத்திய விசேஷம் இல்லாதவர் மட்டுமில்ல, சனி வந்து ஒரு இயற்கை பாவர். அஞ்சாம் இடத்துல அமரக்கூடாது. நான்காம் இடத்துல இயற்கை பாவர்களா கேந்திரத்தில் அமரலாம், திரிகோணத்துல, அதுவும் ஐந்தாம் இடத்துல பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல, உங்களோட குழந்தைகளை குறிக்கக்கூடிய இடத்துல, உங்களோட அதிர்ஷ்ட பாவகத்துல, உங்களுடைய நல்ல சிந்தனைகளை தரக்கூடிய இடத்துல சனி போய் அமரக்கூடாது. அது மட்டும் இல்ல, குரு எட்டில் மறைகிறார். வீடு கொடுத்த குரு ராசிக்கு எட்டில் மறைகிறார். ஐந்தாம் இடத்தில் சனி அமர்வது தவறு. என்னென்ன விஷயங்கள்ல அவர் தீங்கு செய்ய முடியும்? அதாவது குழந்தை அமைப்புகள் நன்றாக இல்லை. குழந்தைகளுக்காக காத்து கொண்டிருப்பவர்களுக்கு இப்போது குழந்தை கிடைக்காமல் போவதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறது. நல்ல தசாபுத்திகள் நடந்தால் நன்மையாக இருக்கும். பெரும்பாலும் ஐந்தாம் இடத்தில் சனி அமர்கிற போது புத்திர பாக்கியத்திற்கு தடை தாமதங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அது மட்டுமில்ல, புத்திரகாரகன் குருவுமே ராசிக்கு எட்டுல போய் மறைகிறார். அது நல்ல அமைப்பு இல்லை. குழந்தைகளுடைய கல்வியில முன்னேற்றமா போவதற்கு நீங்கள் எல்லா வகையிலும் உதவியாக இருக்க வேண்டும். குழந்தைகளுடைய கல்வி, அவர்களுடைய ஆரோக்கியத்தில் நீங்கள் அக்கறை செலுத்த வேண்டும். சரிதானே? நல்ல சிந்தனையை குறிக்கக்கூடிய இடம் ஐந்தாம் இடம். ஐந்தாம் அதிபதியும் எட்டில் மறைய ஐந்தில் வந்து சனியும் அமர்கிற போது தீய சிந்தனைகள் தலை தூக்குவதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறது. தீய எண்ணங்களுக்கு, தீய சிந்தனைகளுக்கு நீங்கள் அனுமதி கொடுக்க கூடாது. சரிதானே? அதிர்ஷ்டம், நல்ல அதிர்ஷ்டத்தை கொடுக்க கிடைக்க, அதிர்ஷ்டம் கிடைக்கணும் என்று சொன்னால் அஞ்சாம் பாவகமும் அஞ்சாம் பாவகாதிபதியும் நல்லா இருக்கணும். அஞ்சாம் பாவகத்துல சனி அமர்ந்து அஞ்சாம் பாவகாதிபதி குருவாகி எட்டில் மறைகிறார். அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கை நழுவி போவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. உங்களுடைய தவறான முடிவுகளாலும் உங்களுடைய அவசர கொடுக்கைத்தனத்தாலும், அதாவது அதிர்ஷ்ட வாய்ப்புகளை நீங்கள் கை நழுவ விடுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதை பார்த்து கொள்ள வேண்டும். சரிதானே? அஞ்சாம் இடத்துல சனி அமர்ந்தது தவறு. உங்களுடைய குழந்தைகள் விஷயத்திலையும், அதாவது உங்களுடைய அதிர்ஷ்ட விஷயங்களையும், அதை விட உங்களுடைய சிந்தனை விஷயங்களையும் நீங்கள் விழிப்புணர்வோடு இருக்க வேண்டிய காலம். சரிதானே? அஞ்சாம் இடத்தில் சனி அமர்ந்தது தவறு. சரி, எட்டாம் இடத்துல குரு போய் மறைந்தது உண்மையிலே தவறுதான். ஒரு அதாவது ஆதிபத்திய விசேஷம் உள்ளவர், அது மட்டுமில்ல இயற்கை சுபர் குருநாதர் எட்டில் போய் மறைந்தது தவறு. ஆனா எப்பவுமே குருநாதர் இருந்த இடத்தை விட பார்த்த இடத்துக்கு தானே வலிமை சேர்ப்பது அதிகம். ரெண்டாம் வீட்டை பார்க்கிறார், 12ஆம் வீட்டை பார்க்கிறார், ராகுவையுமே பார்க்கிறார், நாலாம் வீட்டையுமே. அப்ப நாலாம் வீடு சுகஸ்தானம் வலுவடைகிறது குருவின் பார்வையால். அப்ப ராகு கெடுதல் செய்ய முடியாது, சுகஸ்தானமும் கெட்டு போக வாய்ப்பில்லை. அதே நேரத்துல 12ஆம் இடம் விரயஸ்தானத்தை இந்த குரு பார்க்கிறார். சுப விரயங்கள் இருக்கும், வெளிநாட்டு கனவுகள் நிறைவேறும், வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும், வெளிநாட்டுல சிட்டிசன்ஷிப் கிடைக்கும், PR கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. வெளிநாடு செல்ல வேண்டும் என்ற ஆவலில் இருப்பவர்களுக்கு உங்களுடைய பிறந்த ஜாதகத்தில் அதற்கான அடிப்படையான அம்சங்கள் இருந்தால் இப்போது வெளிநாடு செல்ல முடியும். சரிதானே? வெளிநாடு சென்று நல்லபடியாக வாழ்வதற்கு இந்த 12ஆம் இடத்தை குரு பார்க்கிற எட்டில் அமர்ந்த குரு 12ஆம் இடத்தை பார்க்கிற போது 8 12ஆம் இடங்கள் பரிபூர்ண சுபத்துவம் அடைகிற போது வெளிநாட்டு கனவுகள் நிறைவேறும். அது மட்டும் இல்ல, சுப விரயங்கள் இருக்கும். அதாவது ஆலய திருப்பணிகளுக்கு உதவி செய்வது, அன்னதானங்களுக்கு உதவி செய்வது, அது மட்டுமல்ல மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவி செய்வது, இது போன்ற நல்ல வழிகளில் விரயங்கள் இருக்கும், சுப விரயங்கள் இருக்கும். அது மட்டும் இல்ல, இப்ப உங்களுக்கு 4ஆம் இடம் சுகஸ்தானம் வலுத்திருக்குது, வீடு வாசல் வண்டி வாகன யோகம் எல்லாம் இருக்குது. அதனால வீடு கட்டுவதற்கு, புதிதாக ஒரு வண்டி வாகனம் வாங்குவதற்கு கூட செலவு செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. சரி, இப்ப 10ஆம் இடத்துல இருக்கிற இந்த கேது என்ன தருவார் என்று பார்க்கலாம். 10ஆம் இடத்துல கேது வந்து உண்மையிலேயே நல்ல இடம். கேதுவுக்கு 10ஆம் இடம் நல்ல இடம். 3, 6, 10, 11ஆம் இடங்களில் ராகு கேதுக்கள் அமரலாம். குறிப்பாக கேது அமரலாம். 10ஆம் இடம் என்றது உங்களுடைய கர்மஸ்தானம், உங்களுடைய ஜீவனஸ்தானம், உங்களுடைய தொழில் ஸ்தானம், உங்களுடைய அங்கீகாரம், அடையாளம், அதிகாரம், உங்களுடைய பதவி. 10ஆம் இடம் சாதாரண இடம் இல்லை. 10ஆம் இடம் வலுத்து 10ஆம் அதிபதியும் வலுத்தால் வாழ்வில் என்றாவது ஒரு நாள் நீங்கள் பொருளாதாரத்தில் உச்ச நிலைகளை தொட முடியும். சரிதானே? 10ஆம் இடம் கேதுவின் இருப்பால அற்புதமாக வலுவடைந்து போயிருக்கிறது. உண்மையில சொல்றேன், உங்களுடைய தொழில் அமைப்புகள் அட்டகாசமாக அற்புதமாக பலன் தரும். அது மட்டும் இல்ல, தொழில நல்ல வருமானம் வரும். அந்த வருமானத்தை நீங்கள் அனுபவிக்கக்கூடியதாக இருக்கும். இரண்டாம் விட்ட குரு பார்க்கிறார். சரிதானே? தொழில நல்ல முன்னேற்றமாக போகலாம். முதலீடுகள் செய்து புதிய தொழில்களை ஆரம்பிக்கலாம். தொழில இடமாற்றம் நன்மைகளை தரும். இதுல இன்னும் ஒரு சூட்சமத்தை நீங்க புரிஞ்சு கொள்ளணும். 5ஆம் இடத்துல இருக்கிற இந்த சனி ஏழாம் வீட்டை, ராசிக்கு ஏழாம் வீட்டை, விருச்சிக ராசிக்கு ஏழாம் வீட்டை தன்னுடைய மூன்றாம் பார்வையால பார்க்கிறார். தொழில் பங்குதாரர்களோடு தேவையில்லாத கருத்து முரண்பாடு வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதை மட்டும் பார்த்து கொள்ள வேண்டும். சரிதானே? அது மட்டும் இல்ல, ஏழாம் வீடுன்றது உங்களுடைய வாழ்க்கை துணையை குறிக்கக்கூடிய இடம். உங்களுடைய வாழ்க்கை துணையோடு தேவையில்லாத கருத்து முரண்பாடு வராத மாதிரி பார்த்துக் கொள்வோம். 5ஆம் இடத்துல சனி இருக்கிறார். அப்ப புத்திரகாரகன் குருவும் மறைந்து அந்த 5ஆம் அதிபதியும் எட்டில் மறைந்திருப்பதால், குரு மறைஞ்சிருக்கிறதுனால குழந்தைகள் விஷயத்திலையும் உங்களுடைய வாழ்க்கை துணை விஷயத்திலையும் தொழில் பங்குதாரர்களோடையும் நண்பர்களோடையும் வெளிவட்டார பழக்க வழக்கங்களோடையும் தேவையற்ற கருத்து முரண்பாடுகளை ஏற்படுத்திக் கொள்ளக்கூடாது. இந்த விஷயங்கள்ல மட்டும்தான் நீங்கள் அவதானமா இருக்கணும். மற்றபடி இரண்டாம் விட்ட குரு பார்க்கிறார். உங்களோட வார்த்தைகளுக்கு மரியாதை இருக்கும். உங்களோட வார்த்தைகளை அனைவரும் கேட்பார்கள். குடும்பத்துல ஒற்றுமை நிகழும், நல்ல வருமானம் இருக்கும். இன்கம் சோர்ஸ் அட்டகாசமா இருக்குதே, தொழில் அட்டகாசமா இருக்குதே, தொழில் ஸ்தானத்துல கேது அமர்ந்து தொழிலை விருத்தி பண்ணி தருகிறார். தொழில எந்த தடை தாமதமும் இல்லை, அற்புதமான வருமானத்தையுமே தருகிறார். அதை அனுபவிக்கக்கூடிய பாக்கியத்தை குருவும் தருகிறார். சரிதானே? இந்த ராகு கேது பயிற்சி விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அப்படி ஒன்றும் தீய பலன்களாக இல்லை. சரிதானே? சரி, இப்ப ராகு கேதுகளை பற்றி ஒரு சின்ன கிளாரிபிகேஷனை பார்க்கலாம். ராகு கேதுக்களுக்கு பார்வை இல்லை, சொந்த வீடுகள் இல்லை, அவர்களுக்கு ஒரு உருவம் இல்லை, நிழல் கிரகங்கள், சாயா கிரகங்கள். அதாவது கடுமையான இருட்டு ராகு, அந்த இருட்டுக்குள்ள ஒரு மெல்லிய வெளிச்சம் கேது. சரிதானே? ஆமையிடம் இருதுசுரா நண்டு கன்னி, இந்த ஐந்திடத்தில் கருணாகம் அமையுமாயின் பூமேடை மேல் துயிலும் ராஜயோகம். மேஷம், ரிஷபம், கடகம், கன்னி, மகரம், இந்த 5 இடங்களில் ராகு நல்லது செய்யக்கூடியவர். கன்னியா கேது, விருச்சிக கேது, கும்பகேது நல்லது செய்யக்கூடியவர்கள். அவர்களுக்கு சொல்லி ஒரு வீடு இல்லை, அவர்களுக்கு பார்வை இல்லை, அவர்களுக்கு ஒரு தனித்தன்மை இல்லை. யாரோடு சேர்கிறார்களோ, யாரின் பார்வையை வாங்குகிறார்களோ, யாருடைய வீட்டில் இருக்கிறார்களோ அவற்றை போல அவர்களை போல பலன் தருவார்கள். சரிதானே? 1 5 9 என்று சொல்லப்படக்கூடிய ஒரு லக்னத்தின் யோகாதிபதிகளின் பார்வையை பெற்ற, யோகாதிபதிகளோடு சேர்ந்து இருக்கின்ற, யோகாதிபதிகளின் வீட்டில் இருக்கின்ற ராகு கேதுக்கள் நல்லது செய்யக்கூடியவர்கள். சாதாரணமாக எல்லா கிரகங்களும் மேல் நோக்கி கிளாக் வைஸ்ல நகரக்கூடியவர்கள். ராகு கேதுக்கள் பின்னோக்கி நகரக்கூடியவர்கள், வக்ரகதியில் நகரக்கூடியவர்கள். சாயா கிரகங்கள் இயல்பாகவே வக்ரகதியில் பின்னோக்கி நகரக்கூடியவர்கள். சரிதானே? ராகு கேதுக்களை பொறுத்த வரைக்கும் முடிஞ்ச வரைக்குமே உச்சனுடைய வீட்டில் இருக்கக்கூடிய ராகு கேதுக்கள் நல்லது செய்வார்கள். நீச்சனோடு சேர்ந்து அமர்ந்திருக்கிற ராகு கேதுக்கள் நல்லது செய்வார்கள். பொதுவாக ராகு கேதுக்கள் தீயவர்கள் என்று சொல்லப்படக்கூடிய லக்ன பாவர்கள் என்று சொல்லப்படக்கூடிய 6, 8 போன்ற அதிபதிகளின் வீட்டிலும் அவர்களின் தொடர்பையும் பெறுகிற போது மட்டுமே வேறு வழி இல்லாமல் ராகு கேதுக்கள் தீங்கு செய்வார்கள். பெரும்பாலான நேரங்களில் ராகு கேதுக்கள் நல்லதே செய்வார்கள். இதனுடைய ஜோதிட அனுபவத்துல மிக கிடைத்த துல்லியமான பலன். சரிதானே? நீண்டகால ஜோதிட அனுபவத்துல பெரும்பாலும் ராகு கேதுக்கள் தீங்கு செய்வதில்லை. இந்த ராகு கேது பெயர்ச்சி கிட்டத்தட்ட 10-18 மாதத்துக்கு ஒரு தடவை, 1.5 ஆண்டுகளுக்கு ஒரு தடவை ராகு கேதுக்கள் இடப்பெயர்ச்சி ஆகக்கூடியவர்கள். சரிதானே? விருச்சிக ராசிக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி குடும்பத்தில் ஒற்றுமையை கொண்டு வந்து தரும், நல்ல வருமானத்தை தரும், தொழில முன்னேற்றமாக போகலாம், வெளிநாடு சென்று வாழ்வதற்கான வாய்ப்புகளை தரும். சரிதானே? குழந்தை விஷயத்திலையும், கணவன் மனைவி ஒற்றுமை விஷயத்திலையும், தொழில் பங்குதாரர்கள் விஷயத்திலையும், வெளிவட்டார பழக்க வழக்கங்களையும், நண்பர்கள் விஷயத்திலையும் சற்று எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். சரிதானே? ராகுகேது பெயர்ச்சி பலன்களை விருச்சிக ராசிக்கு சொன்னதில் ஒரு ஜோதிடனாக எனக்குமே உண்மையிலே சந்தோஷம். தயவு செய்து கவலைப்பட வேண்டாம் விருச்சிக ராசிக்காரர்கள். குரு 8ல மறைஞ்சிட்டார் என்று சொல்லி தயவு செய்து கவலைப்பட வேண்டாம். அவருடைய பார்வையால் போதிய வருமானம் இருக்க போகிறது, குடும்பத்தில் நிம்மதி இருக்க போகிறது, சுகஸ்தானம் வளர்க்க போகிறது, வீடு வாசல் வண்டி வாகனம் எல்லாம் வாங்கக்கூடிய அற்புதமான பலன் இருக்கிறது. அதாவது குரு மறைஞ்சிட்டாருன்னு சொல்லி தயவு செய்து கவலைப்பட வேண்டாம். கெட்டாலும் மேன்மக்கள் மேன்மக்களே, சங்கு சுட்டாலும் வெண்மை தரும். சரிதானே? கவலைப்படுவதற்கு எதுவும் இல்லை. விருச்சிக ராசிக்காரர்களோடு இந்த பலன்களை எல்லாம் பகிர்ந்து கொண்டதில், குறிப்பாக ராகு கேது பெயர்ச்சி பலன்களை பகிர்ந்து கொண்டதில் ஒரு ஜோதிடனாக எனக்குமே சந்தோஷம். யோகி மதன் அஸ்ட்ரோ சென்டர் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்திருக்கின்ற அனைத்து தோழர்களுக்கும் தோழிகளுக்கும் என் மனப்பூர்வமான நன்றிகள். சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளலாம். உங்களுடைய உறவினர்களோடும் நண்பர்களோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். இதுபோல இன்னும் ஒரு அற்புதமான வீடியோவில் சந்திக்கிறோம். நமஸ்காரம்.